வணக்கம் friends, welcome to Madras Kitchen Journey. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு சூப்பரான hair pack remedy தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு ரொம்பவே வந்து நம்ம முடியை சாஃப்டாக வச்சுக்கும். அதுக்கப்புறம் முடி கொட்டாது, பொடுகு வந்துட்டு வரவே வராது இந்த ரெமெடி யூஸ் பண்ணிங்கன்னா. இப்போ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற லைக்கில் தான் வந்துட்டு இந்த video வந்து நிறைய பேர்கிட்ட மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னியை வந்துட்டு அறிமுகப்படுத்தும். இப்போ வந்துட்டு இந்த வெந்தயம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்துட்டு நல்லா வந்து நைட்டே வந்து ஊற வச்சு வச்சிடணும். இந்த மாதிரி பண்ணோன்னா அது வந்து நல்லா ரெண்டாக உடையும். இப்போ நல்லா ஊறி இருக்குது. காலையில் எடுத்து அதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். வெந்தயம் வந்துட்டு முடிக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்கு கொடுக்கும். அதுக்கப்புறம் பொடுகும் வராது. இப்போ வந்து இஞ்சி வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்துட்டு நம்ம அதில் போட்டு அரைக்கலாம். அதில் போட்டு அரைச்சோன்னா முடியில் வந்துட்டு அப்படியே ஒட்டிக்கும் இஞ்சி வந்துட்டு. நம்ம குளித்தாலும் வந்து அப்படியே ஒரு மாதிரி சக்க சக்கையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி துருவிட்டு அதோட ஜூஸை வந்து நம்ம எடுத்து அது கூட சேர்த்துக்கலாம். அப்போ வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த மாதிரி அந்த இஞ்சி துருவின இஞ்சியை வந்து நல்லா ஜூஸ் எடுத்துக்கலாங்க. நான் வந்து இஞ்சி வந்துட்டு நல்லா ஒரு துண்டு அளவுக்கு துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெந்தயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து இஞ்சி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. அதாவது உங்களோட முடி லென்த்து அதுக்கப்புறம் அடர்த்திக்கு தகுந்த மாதிரி வெந்தயமும் இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. இப்போது நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த இஞ்சியை வந்துட்டு நம்ம அந்த வெந்தயத்து கூட வந்து சேர்த்துடலாம். வெந்தயத்தில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணுங்க. இப்போது இந்த வெந்தயத்தை வந்து நம்ம நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். மையாக அரைக்கணும் நல்லா. இப்போ வந்து ஃபஸ்ட்டு இஞ்சி சாறு அதுக்கப்புறம் ஊற வச்சு தண்ணி மட்டும் சேர்த்து அரைச்சோம் இல்லையா. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வந்து மையாக அரைச்சிக்கலாம். இப்போது நல்லா அரைச்சாச்சு. இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சமாக இன்னும் தண்ணி கலந்துட்டு அதுக்கப்புறமா தலையில் தேய்ச்சிக்கலாம். இந்த ரெமெடி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். முடி நல்லா சாஃப்டாக இருக்கும் தலை குளித்ததுக்கப்புறம். இதை அப்படியே தேய்ச்சோன்னா வந்துட்டு முடியிலே ஒட்டிக்கும். அதனால வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணோன்னா நல்லா வந்து நம்மளுக்கு அந்த வேர்லெல்லாம் போயிட்டு நம்மளுக்கு வந்து ஹேர் ஃபால் வராமல் பொடுகு வராமல் நல்லா வந்து தடுக்கும். இப்போ வந்துட்டு தண்ணி கலந்து நம்ம வந்து இதை தேய்ச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து அரைக்கும் போதே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான் வந்து ஊற்றின தண்ணி பார்த்தீங்க இல்லையா, அந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றி அப்படியே ஃபுல்லாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பவுலில் வந்து போட்டுட்டு தேய்ச்சிக்கலாம். நான் வந்து அரைச்சி தண்ணி கொஞ்சம் பத்தலை, அதனால் பவுலில் போட்டுட்டு திருப்பி அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணுறேன்.
நம்ம வந்து முடியில் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நல்லா பிரிச்சுட்டு அந்த அடியில் வேரில் தான் வந்துட்டு தடவணும். நம்ம வந்து மேலே அப்படியே முடியிலே தடவக்கூடாது. நல்லா பிரிச்சுட்டு ஒரு ஒரு லைனுக்கும் எடுத்து எடுத்து இந்த மாதிரி நல்லா வந்து அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு வந்து முடி கொட்டுறது, அதுக்கப்புறம் பொடுகு பிரச்சனை எதுவுமே வராது. இது வந்துட்டு சூப்பரான hair pack ரெமெடி. உண்மையாக யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். இது வந்துட்டு ஆனால் குளிர் டைமில் வந்துட்டு உடம்பு குளிர்ச்சியாக இருக்கிறவங்க அந்த அளவுக்கு வந்து இது வந்து தேய்க்கக்கூடாது. வெயில் டைமில் தேய்ச்சிக்கலாம். அதே மாதிரி சூட்டு உடம்பு இருக்கிறவங்க குளிர் டைமில் தேய்க்கலாம். ஆனால் குளிர் டைமில் 1/2 அன் ஹவர் மட்டும் ஊற வைங்க போதும். வெயில் டைமில் 1 ஹவர் ஊற வச்சுக்கோங்க. நம்ம வந்து தலையை அலசும் போது தண்ணி ஊற்றிட்டு ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஷாம்பு போட வேண்டாம். இதிலே வந்து நல்லா வந்து அந்த அழுக்கு அப்புறம் நுரையெல்லாம் வரும். அதை வந்து நல்லா தேய்ச்சிட்டு ஃபஸ்ட் டைம் அலசிட்டு ரெண்டாவது டைம் போடும்போது நீங்கள் ஷாம்புவோ சீயக்காவோ எது தேய்ச்சாலும் தண்ணி கலந்து அதுக்கப்புறம் தேய்ங்க. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா முடி கொட்டாது, பொடுகு வராது. அதே மாதிரி முடி சூப்பராக வளரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் மெட்ராஸ் கிச்சன் ஜேர்னிக்கு இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.